வணக்கம் நண்பர்களே, Madurai Airport வர அக்டோபர் இருபத்தொம்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலு மணி நேரம் செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து உங்களுக்கு flight ஆப்ரேஷன் இருக்கும். ஏன் இருபத்தொம்பதாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, flight சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண்டை வந்து ரெண்டாக பிரிப்பாங்க. சம்மர் ஷெடியூல், வின்டர் ஷெடியூல்னு பிரிப்பாங்க. இந்த வின்டர் ஷெடியூல் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா அக்டோபர் இருபத்தொம்பதாம் தேதியிலேருந்து மார்ச் வரைக்கும் வரும். மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்மர் ஷெடியூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஷெட்யூல் சேஞ்ச் ஆகும்போதும் ஏர்லைன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ஃப்ளைட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் இந்த மாதம் அக்டோபர் இருபத்தொம்பது வின்டர் ஷெடியூலில் வந்து கூடுதலாக flight வந்து நைட்லி வந்து ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. ஏற்கனவே மதுரையிலேருந்து எங்கெங்கே வந்து டொமஸ்டிக் flight ஆப்ரேட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா டெல்லி, பாம்பே, சென்னை, ஹைதராபாத், பெங்களூர் இது போல் மெட்ரோ சிட்டிக்கு வந்து டேரக்ட் flight ஆப்ரேட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் நீங்கள் மதுரையிலேருந்து கனெக்டிங் flight மூலிமா நீங்கள் இந்தியாவுக்குள்ளே எங்கே வேணாலும் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். அதே போல் இன்டர்நேஷனல் flight சர்வீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இருக்குது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வந்து மதுரை டு கொழும்பு போயிட்டு கொழும்புலேருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு கண்ட்ரிக்கு வந்து உங்களுக்கு கனெக்டிங் flight வந்து ப்ரொவைட் பண்ணிட்டுருக்காங்க. இது இல்லாமல் வந்து எக்ஸ்பிரஸ் வந்து உங்களுக்கு சிங்கப்பூரும், ஸ்பைஸ்ஜெட் வந்து உங்களுக்கு துபாய் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த சர்வீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிய டிபார்ச்சரில் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ twenty four into seven change பண்ணதுனால நைட்டு வந்து இந்த ஃப்ளைட்டும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக வந்து வேறு ஏர்லைன்ஸ் வந்து வேறு நாட்டுக்கு வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. உதாரணமாக இண்டிகோ வந்து மலேசியா, குவைத் ஆப்ரேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் வந்து மதிய டிபார்ச்சர்லேருந்து நைட் டிபார்ச்சருக்கு சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இது போல் இந்த வின்டர் ஷெடியூல் வந்து உங்களுக்கு flight டைமிங்கும் சேஞ்ச் ஆகும், flight வந்து இன்க்ரீஸ் ஆகிறது சான்சஸ் உண்டு. மதுரையிலேருந்து நிறைய இன்டர்நேஷனல் flight வந்து ஆப்ரேட் ஆகும்னா பைலேட்ரல் அக்ரிமெண்ட் ஒன்று இருக்குது, அது சைன் ஆனதாக ஆக முடியும். இப்போதைக்கு வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மட்டும் தான் அதை வச்சிருக்காங்க. அதனால தான் மதுரையிலேருந்து வெறும் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் ஒரே ஒரு ஏர்லைன்ஸ் வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மட்டும் தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. சப்போஸ் ஃபியூச்சரில் வந்து இந்த பைலேட்ரல் அக்ரிமெண்ட்டும் சைன் ஆச்சுன்னா திருச்சி போல் நிறைய இன்டர்நேஷனல் flight வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் இந்தியன் பேஸ்டு கம்பெனி வந்து இன்டர்நேஷனல் flight ஆப்ரேட் பண்ணுறதுக்கு எந்த தடையும் கிடையாது. உதாரணமாக IndiGo, Air India Express, Air India, SpiceJet இது போல் இந்தியன் பேஸ்டு கம்பெனி வந்து வெளிநாடுகளுக்கு வந்து flight வந்து இயக்கலாம். அதுக்கு எந்த தடையும் கிடையாது. அக்டோபர் இருபத்தொம்போது வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம் எந்தெந்த flight டைமிங் சேஞ்ச் ஆகுது, எத்தனை flight இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் அந்த டீட்டெயில்ஸ் வந்து அப்லோட் செய்யப்படும். நான் கொடுத்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராவது ஃப்ளைட்டை ட்ராவல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். உங்களுக்கு flight ட்ராவல் பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களை ரிப்ளை பண்ணுவேன். மேலும் flight ட்ராவல் சம்மந்தமான எந்த ஒரு வீடியோக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.